முடியாதுடா.
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
தெரிஞ்ச விஷயத்தையே ஏன்டா திரும்ப திரும்ப சொல்றீங்க? உங்களை தான்டா திருத்தவே முடியாது.
சாந்தி வில்லியம்ஸின் பேட்டி சாய் வித் சித்ராவில் பார்த்து கொண்டிருந்தேன். அதில் சாந்தி என்கிற நடிகையை விட சாந்தி என்கிற போராளி தெரிந்தது நிஜம். கணவன் மனைவி என்பது ஒரு தர்மம் சார்ந்த விஷயம். எந்த கணவன் தன் மனைவியை கைப்பிடிக்கிறானோ அன்று முதல் அவளை தன் கண்ணை போல் பாதுகாப்பான் என்பதுதான் இந்திய தேச தர்மம். சாந்தி தன் கணவர் வில்லியம்ஸை பற்றி சொல்லி இருப்பதை பார்க்கும்போது மனம் படபடப்பானது உண்மை. 93 காலகட்டத்தில் கொச்சியில் ஒரு ஷூட்டிங்கின் இடையில் வில்லியம்ஸை கண்டதுண்டு. அப்போதே யாருடா இந்த ஆள், மனுஷனா என்பது போல்தான் இருந்தார். ஆனால் மனுஷன் கேமரா ஒர்க்கில் அசகாய சூரன் என்பது பின்னாளில் அவரை பற்றி படிக்கும்போது தெரிந்தது. உயரமான எந்த ஷாட்டானாலும் மனுஷன் கிரேன் கூட வேண்டாம், பக்கத்தில் ஒரு மரம் இருந்தால் ஏறி அதில் கயிறு கட்டி தொங்கிக் கொண்டே படம் பிடிப்பார். மிஸ்டர் மைக்கேல் என்றொரு படம், அது அவரே தயாரித்து இயக்கியது. அதில் நாயகி சீமாவின் அம்மாவாக பிளாஷ்பேக்கில் நடிக்க அணுகியிருக்கிறார். ஏதோ நல்ல ரோல் என நினைக்க வேண்டாம். வில்லன் சிலோன் மனோகர் சாந்தியை நைட்டியை கிழித்து மேலாடை தெரிய உடம்பும் தெரிய படம் எடுத்திருப்பார் வில்லியம்ஸ். யூடியூபில் இருக்கிறது. இப்படி ஒரு காட்சி எடுத்த இந்த கேமராமேனை நம்பி தன் பெண்ணை கொடுத்த சாந்தியின் அப்பாவைத்தான் சொல்ல வேண்டும். ஷோலே படத்தில் தர்மேந்திரா தண்ணீர் தொட்டியிலிருந்து குதித்து விடுவேன் என மிரட்டி ஹேமமாலினியை பெண் கேட்பார். அப்படி பாம்க்ரோ ஹோட்டல் மேலிருந்து மிரட்டியிருக்கிறார். சாந்தி அப்பாவி பெண்ணாக இருந்திருக்கிறார். அதனாலேயே தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு வில்லியம்ஸை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். சாந்தியின் அப்பா வில்லியம்ஸை விட மோசமான மனிதர் போல. சாகும் வரை வில்லியம்ஸ் கொடுமைப்படுத்தினாலும் சாந்தி தன் மனைவி என்கிற தர்மப்படி வாழ்ந்திருக்கிறார். நெஞ்சத்தை கிள்ளாதே ஷூட்டிங் இடையில்தான் சாந்தி வில்லியம்ஸ் திருமணம் நடந்திருக்கிறது. அந்த படத்தில் சுஹாசினியின் கொடுமைக்கார அண்ணி சாந்தி. ஒரு காட்சியில் சாந்தி குளிக்கும் தண்ணீரில் மிளகாய் பொடியை சுஹாசினி கலந்து விடுவார். அதை உடம்பில் குளிக்க ஊற்றும் போது சாந்தி உடம்பு மிளகாயால் எரியும். பாவாடையோடு பாத்ரூமிலிருந்து வர சுஹாசினி சிரிக்கும் காட்சி. இந்த காட்சியில் நான் நடிக்க மாட்டேன் என சாந்தி சொல்லிவிடுகிறார். மகேந்திரன் மற்றும் யூனிட்டாருக்கு அதிர்ச்சி. என்ன விஷயம் என கேட்க, தனக்கு திருமணமாகிவிட்டது, இனி இம்மாதிரி உடல் தெரியும் காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என்ற கராராக சொல்லிவிட மகேந்திரன் சமாதானம் செய்கிறார்.
மற்றொரு ஆள் முன்பு சேலையின்றி நடிக்க மாட்டேன் என சொல்ல கடைசியில் பஞ்சாயத்து கணவர் வில்லியம்ஸிடம் போகிறது. அவரும் நடித்து கொடுக்க சொல்ல சாந்தி மறுக்க கடைசியில் கேமராமேன் அசோக் குமார் நகர வில்லியம்ஸ் அந்த காட்சியை மட்டும் எடுத்துக் கொடுக்க சாந்தி நடித்து கொடுக்கிறார். படத்தில் அந்த காட்சி மட்டும் வில்லியம்ஸ் எடுத்தது. வில்லியம்ஸின் சொந்த படத்தில் உள்ளாடை தெரிய மோசமான காட்சியில் வில்லியம்ஸின் கேமரா கண்களுக்கு முன் நடித்த சாந்தி திருமணமாகிவிட்ட பிறகு நடிக்க மாட்டேன் என சொல்வதிலிருந்து வில்லியம்ஸுக்கு மறைமுகமாக அவர் தன்னை பற்றி உணர்த்தியிருக்கிறார். மனைவி தர்மம். கொடுமை என்னவென்றால் சாந்தியை பற்றி கடைசி வரை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான். வேறொரு பிடித்த அம்சம், அவர் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பணமில்லாத போது பணத்துக்காக கிறிஸ்தவராக மதம் மாறியிருக்கிறார். பின் அந்த ஃபாதரியாரிடம் போய், ஃபாதர், என்னால் சாமி கும்பிடாமல் இருக்க முடியாது, தப்பா நினைக்காதீங்க என நேர்மையாக சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். அந்த நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு. இந்திய பெண்கள் பரிதாபத்துக்குரியவர்கள் என்பதற்கு சாந்தி வில்லியம்ஸ் சிறந்த உதாரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.